Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, முருகன் இட்லி கடை ஸ்டைலில் இட்லி பொடி பண்ண போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே பொடி தொட்டு சாப்பிட்றவங்கன்னா இந்த ஸ்டைலில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எப்போவுமே இனிமேல் இந்த மாதிரி தான் செய்வீங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு கப் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பருப்பையும் நல்லா வறுத்து விடணும். பருப்பு நல்லா ஒரே மாதிரி வறுபடணும். நல்லா வாசனை வந்து கலர் மாறணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இந்த பொடியில் நல்லெண்ணெய் விட்டு இட்லி கூட தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பருப்பு அப்படி லேசாக கலர் மாறிட்டு வருது பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே இப்போ இதை எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ கால் கப் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பருப்பு அளந்தமோ அதே கப்பில் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டையும் சேர்த்து மறுபடியும் நல்லா வறுத்து விடணும். ஒரு கப் கருப்புளுந்து, அரை கப் கடலைப்பருப்பு, கால் கப் கருப்பு எள்ளு, இதுதான் அளவு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படி வறுத்துக்கலாம். எள்ளு பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். பாருங்கள், பொரியுது பாருங்கள், எள்ளு தெரியுதா? இந்த அளவுக்கு வந்த உடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதையும் எடுத்து பருப்போட நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ வாணலியில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே சின்ன துண்டு பெருங்காய கட்டி சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆறு மிளகாய் சேர்த்துருக்கேன். பெருங்காயமும் பொரியணும், மிளகாயும் அப்படியே உப்பி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்தோடனே இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, இந்த ரெண்டும் தான் இந்த பொடியோட சீக்ரெட்டே. எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கணும். இதுதான் இதனோட ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டே. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முருகன் இட்லி கடை ஸ்டைலில் இட்லி பொடி ரெடி பண்ணியாச்சு. இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.